Welcome leaders and new members. Drops போட்டில் ஒரு சிம்பிள் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இந்த டாஸ்க்கை நாம் கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு டிபிஎஸ் காயினை வந்து ரிசீவ் பண்ணலாம். எப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ உங்களுடைய Drops Bot mini app open பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணியாச்சு. கீழே ஏர்னிங் டாஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ்னு இருக்குது. டாஸ்க்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். டாஸ்க்கை சென்ட்ரலாக இருக்கிறது. டாஸ்க்கை நீங்கள் டச் பண்ணால் நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். இதில் பாருங்கள், டெய்லி இந்த டெய்லி டாஸ்க்கை வந்து ரிசீவ் பண்ணாவே டெய்லி டாஸ்க் வந்து நூறு இரநூறுன்னு கொடுத்துட்ருக்காங்க. அதை நீங்கள் ரிசீவ் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் சோசியல்னு இருக்குது. அடுத்து மீடியா, சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணி ரிசீவ் பண்ணுங்கள். இப்போது அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு டிபிஎஸ் வந்து ரிசீவ் பண்ணது எப்படி? Daily social media refresh farming drops. Right சைடில் மேலே இருக்குது பாருங்கள் ட்ராப்ஸ். ஓகே, அந்த ட்ராப்ஸை வந்து டச் பண்ணியாச்சு. கீழே ஸ்டார்ட்னு வருது பாருங்கள். ஸ்டார்ட்டை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி வரும். டாஸ்க்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Add drops to your user name. Task reward கொடுத்துருக்காங்க பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு D P S. Copy this text, அந்த காப்பி சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் ஆள்காட்டி விரல், உங்களுடைய கை விரலில் ஆள்காட்டி விரலை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஆள்காட்டி விரலில் டச் பண்ணிங்கனாவே காப்பி ஆகிடும். காப்பி ஆகிட்ட பிறகு மீண்டும் நீங்கள் பேக் சைடு வாங்க. ஸோ டெலிகிராமுக்குள்ளே பேக் சைடு வந்துட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிற மூணு கோடு டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். My profile, my profile touch பண்ணுங்க. ஸோ my profile, okay, உங்களுடைய மை ப்ரொஃபைலை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். ஓகே, ரைட் சைடில் மேலே பாருங்கள், மூணு புள்ளி கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் பென்சில் குறியீடு, பென்சில் சிம்பிள் இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணிங்கனாவே இந்த பேஜ் வரும். யுவர் நேம்ன்ற இடத்துல உங்கள் பேர் கொடுத்துருப்பீங்க. கொடுக்கலாம், நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே லாஸ்ட் நேம்ன்ற இடத்துல அங்கே ஆள்காட்டி விரலில் காப்பி பண்ணுது. இந்த இடத்துல ரெண்டு செகண்ட் உங்களுடைய ஆள்காட்டி எந்த விரலில் நீங்கள் காப்பி பண்ணீங்களோ அதே விரலில் ரெண்டு செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்கன்னா பேஸ்ட்டுன்னு ஒரு வார்த்தை வரும். அந்த பேஸ்ட்டை நீங்கள் டச் பண்ணிவிட்டு ரைட் சைடில் மேலே பாருங்கள், டிக் குறியீடு காட்டுது. ரைட் சைடில் மேலே டிக் குறியீடு டச் பண்ணிங்கன்னா சேவ் ஆகிடும். மீண்டும் நீங்கள் பேக் சைடு வாங்க. பேக்கில் வந்துட்டு லான்ச் மினி ஆப், மீண்டும் அந்த சைட்டுக்குள்ளே போங்க. ஸோ இந்த பேஜ் வரும். கீழே பாருங்கள், ஏர்னிங் டாஸ்க், டாஸ்க்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு டிபிஎஸ் இருக்குது. ஓகேங்களா, இது பேலன்ஸு. ஓகே, இப்போ டாஸ்க்கை நான் டச் பண்ணுறேன். கீழே டாஸ்க்கை டச் பண்ணிட்டோன்னே daily social media refresh farming ட்ராப்ஸ்னு இருக்குது. அந்த ட்ராப்ஸை நான் டச் பண்ணோன்னே ஸ்டார்ட்னு வருது பாருங்கள். ஸ்டார்ட்டை நான் டச் பண்ணோன்னே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கீழே கிளைம்னு வந்து விட்டது. அந்த ஒயிட் கலரில் காட்டுது பாருங்கள் கீழே. அந்த கிளைமை நான் டச் பண்ணுறேன். டச் பண்ண உடனே ஸோ மீண்டும் நான் பேக் சைடு வரேன். ஓகேங்களா, ஸோ கீழே ஏர்னிங்னு இருக்குது பாருங்கள். ஏர்னிங் நான் டச் பண்ணோன்னே மேலே பாருங்கள், your total score அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி எட்டு டிபிஎஸ் வந்து விட்டது. ஓகேங்களா? கிளைம் டோட்டல் வந்து ஆட் ஆகிடுச்சு. இப்படி தான் வந்து இதில் நீங்கள் அந்த ரிவார்டு சிம்பிள் டாஸ்க் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு டிபிஎஸ் வந்து ரிசீவ் பண்ணலாம். இது ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான். ஸோ முழுக்க முழுக்க இலவசமான ஒரு வருமான வாய்ப்பு. கம்மிங் ஜனவரியில் அவங்க வந்து லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வருமான வாய்ப்பு பார்ட் டைம் ஜாப் தேடுறவங்களுக்கு, network leaders work from home தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருமான வாய்ப்பு வந்து மறக்காமல் கொடுங்க. முழுக்க முழுக்க இது இலவசமான ஒரு வருமான வாய்ப்பு. அவங்க எக்ஸ்சேஞ்சில் லான்ச் பண்ணும்போது நிச்சயமாக ரிசீவ் பண்ணலாம். நூற்றி ஐம்பது டிபிஎஸ் வந்து ஒரு டாலர் வேல்யூ வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு அவங்களுடைய கம்யூனிட்டியில். ஓகேங்களா? ஸோ மறந்துடாதீங்க. டெய்லி ஒன் ஹவர் ட்ரேடு வந்து பண்ணிகிட்ருங்க. அடுத்து ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. உங்களுடைய ஃப்ரீ டைமில் இந்த one hour, four hour, twenty four ஹவர்ஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணி எந்த அளவுக்கு வந்து இந்த ட்ராப்ஸ் போட்டுடைய டிபிஎஸ் வந்து நீங்கள் அக்கௌண்ட்டில் ரிசீவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய இன்கம் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இதை நீங்கள் மறக்காமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். Web three உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ணாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் Register link கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் Telegram channel web three உலகம் டெலிகிராம் சேனலுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதிகமான தகவல் Telegram channel web three உலகம் டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ மறக்காமல் அந்த லிங்க்கையும் டச் பண்ணி டெலிகிராமுக்குள்ளே ஜாயின் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நான் உங்கள் கே கே.